Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மல்லி சட்னி தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த மல்லி சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ஈஸியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சட்னியாக சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா, ஒரு தடவை இந்த மல்லி சட்னி செஞ்சு பாருங்களேன். திரும்ப திரும்ப இந்த மல்லி சட்னி தான் நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மட்டும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கட் மல்லிச்செடி எடுத்திருக்கேங்க. மல்லிச்செடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ஆஞ்சிக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய தண்டாக இருக்கிறதெல்லாம் நான் சேர்க்கலைங்க. கொஞ்சம் நம்ம அதெல்லாம் சேர்த்து நம்ம சட்னி பண்ணோம்னா நார் நாராக கொஞ்சம் வரும். அதனால் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற தண்டுகளை மட்டும் நான் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. நல்லா கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் எப்பயுமே மல்லிச்செடி சட்னி இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன்னா, தக்காளி சட்னி மல்லி சட்னி இந்த மாதிரியெல்லாம் பண்ணும் போது அதிகமாக கருவேப்பிலை எப்பயுமே நான் சேர்த்துக்குவேன். உங்களுக்கே தெரியும் இந்த கருவேப்பிலையோட பவர் என்னன்ட்டு. அதனால் நான் எப்பயுமே அதிகமாக சேர்த்துக்குவேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க, கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5 பூண்டு எடுத்திருக்கேங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கலாங்க, ரொம்ப விட வேண்டாம். ஒரு 3 ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேங்க. இப்போ இதையுமே இதில் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற உளுந்து லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது. பொன்னிறமாக வர வேண்டாங்க. லைட்டாக கலர் மாற ஆரம்பித்த உடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. பாருங்க, அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சைஸ் தேங்காய் தான், அதில் அரை மூடி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் சிலையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியும் தேங்காய் சிலையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. தக்காளியுமே நல்லா மசிந்து வந்துருச்சு. ஒரு சில ரெசிபிகளுக்கு தாங்க ஆயில் வந்து நம்ம ரொம்ப விடணும். இந்த மாதிரி ரெசிபிகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஆயில் கம்மியாக விட்டால் போதுங்க. ஒரே தான் எல்லா ரெசிபிகளுக்குமே நம்ம செய்கிற எல்லா ரெசிபிகளுக்கும் நம்ம அதிகமான எண்ணெய் விட்டோம்னா பார்த்துக்குங்க, ஆஸ்பத்திரியில் போய் தான் மொதலாக சீட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கணுங்க. இப்போ நம்ம மல்லிச்செடியை சேர்த்துக்கலாங்க.
மல்லிச்செடி சேர்த்த உடனே அதிகமாக இருக்கிறது போல் இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுன்னா கம்மியாயிருங்க. அடுப்பை சிம்மில் வச்சே நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், மல்லிச்செடியை நல்லா வதக்கிக்கிட்டோம். இந்த நேரத்தில் நான் ஒரு 7 வத்தல் எடுத்திருக்கேங்க. இந்த வத்தலையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்கள், வத்தலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாச்சுங்க. மல்லிச்செடி சேர்த்து ஒரு நிமிஷம் தாங்க வதக்கியிருக்கிறோம், போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை ஆறட்டுங்க. ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த சட்னியை கொஞ்சம் கெட்டியாக வச்சு ஒரே நேரத்தில் காலி பண்ணுறாப்புல இருந்தால் தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. லைட்டாக தாளித்து விட்டுக்கிட்டால் மட்டும் போதும். நான் இன்றைக்கி காலையில் தோசைக்கு இதான் வச்சுக்கிற போகிறேன். மதியானம் சாப்பாட்டுக்குமே இதைத்தான் வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ரெண்டாவது தேங்காய் சில்லு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்க போகிறேன். நம்ம சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அங்கங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டுமே அசத்தலாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. ஆனால் ஹெல்த்தியான ரெசிபிங்க. நம்ம கருவேப்பிலை மல்லிச்செடியெல்லாம் நல்லா போட்டிருக்கோம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 2 நாளைக்குனால இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்ணுங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. குழம்பு வைக்கலாம் நம்ம கருவேப்பிலை போட்டோம்னா அந்த குழம்புல உள்ள கருவேப்பிலையெல்லாம் நம்ம பசங்க வந்து தூர தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையை வறுத்து அவங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி நம்ம சட்னி பண்ணி கொடுத்துட்டோம்னா வச்சுக்கோங்க, இந்த டேஸ்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், நல்லாவே சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது போல் மல்லி சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.